ஓம் சாந்தி. 24/9/2024. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் எவ்வளவு நேரம் பாபாவின் நினைவில் இருக்கிறீர்களோ அவ்வளவு நேரம் வருமானத்தின் மேல் வருமானம்தான். நினைவின் மூலம்தான் நீங்கள் பாபாவின் அருகில் வந்து கொண்டே இருப்பீர்கள். கேள்வி: எந்த குழந்தைகள் நினைவில் இருக்க முடிவதில்லையோ அவர்களுக்கு எந்த விஷயத்தில் வெட்கம் வருகின்றது? பதில்: தனது சார்ட்டை எழுதி வைப்பதில் அவர்களுக்கு வெட்கம் வருகிறது. உண்மையை எழுதினால் பாபா என்ன சொல்வாரோ என நினைக்கின்றனர். ஆனால் குழந்தைகளின் நன்மை இதில்தான் உள்ளது. உண்மையிலும் உண்மையான சார்ட்டை எழுதி கொண்டே இருக்க வேண்டும். சார்ட் எழுதுவதால் மிகுந்த நன்மை உள்ளது. பாபா சொல்கிறார், குழந்தைகளே, இதில் வெட்கப்படாதீர்கள். ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். இப்போது குழந்தைகள், நீங்கள் 15 நிமிடத்திற்கு முன் வந்து இங்கே பாபாவின் நினைவில் அமர்கிறீர்கள். இப்போது இங்கே வேறு வேலையோ கிடையாது. பாபாவின் நினைவில் தான் வந்து அமருகிறீர்கள். பக்தி மார்க்கத்திலோ தந்தையின் அறிமுகம் கிடையாது. இங்கே தந்தையின் அறிமுகம் கிடைத்துள்ளது. மேலும் பாபா சொல்கிறார், என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள். நானோ குழந்தைகள் அனைவருக்கும் தந்தையாக இருக்கிறேன். தந்தையை நினைவு செய்வதன் மூலம் ஆஸ்தி தானாகவே நினைவு வர வேண்டும். சிறு குழந்தைகளோ இல்லை அல்லவா? நாங்கள் 5 மாதங்கள் அல்லது 2 மாதங்களின் குழந்தைகள் என்று கூறிக்கொள்ள வேண்டாம். ஆகவே தந்தையின் நினைவில் அமர வேண்டும். 100 மடங்கு பொய் சார்ட் வைத்தால் 100 மடங்கு பாவம் அதிகமாகும். மேலும் நஷ்டம் ஆகிவிடும், பதவியும் குறைந்துவிடும். கல்யாணக்காரி பாபாவை புரிய வைக்கிறார். குறித்து வைப்பீர்களானால் நன்மை ஏற்படும். பாபா வருகிற வரை யார் அமர்ந்திருக்கிறார்களோ அதில் நினைவின் சாட்சி எவ்வளவு இருந்தது, வேறுபாட்டை பார்க்க வேண்டும். அன்பிற்குரிய பொருளும் மிகவும் நினைவு செய்யப்படுகிறது.
ஆத்மாக்கள் அனைவருக்கும் தந்தை ஒருவர்தான். அவரும் அறிந்து கொள்ளப்படுகிறார். குழந்தைகள் நீங்கள் அறிவீர்கள், பாபா வந்து படிப்பை சொல்லித்தரவும் செய்கிறார். முன்பு இது தெரியாது இருந்தது. அதாவது அவர் படிப்பு சொல்லித்தரவும் செய்கிறார் என்று கிருஷ்ணரின் பெயரை போட்டு விட்டார்கள். கிருஷ்ணரையும் இந்த கண்களால் பார்க்க முடியும். அவரை பற்றியும் முடிவற்றவர், பெயர் வடிவத்திற்கு அப்பாற்பட்டவர் என்றெல்லாம் சொல்லிவிட முடியாது. கிருஷ்ணரோ என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள் என்று சொல்லவும் முடியாது. ஆகவே நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இப்போது கம்சபுரியின் விஷயமோ எதுவுமே கிடையாது. யாருக்கும் சிந்தனையே நடைபெறுவதில்லை. ருத்ர ஞான யஜ்ஜம், அதில் யஜ்ஜத்தின் போது லட்சக்கணக்கான சாலிகிராமங்களை உருவாக்குகின்றனர். தேவிகளுக்கு ஒருபோதும் லட்சம் சித்திரங்களை உருவாக்க மாட்டார்கள். அதுவோ எத்தனை பூஜாரிகளோ அத்தனை தேவிகளை உருவாக்கி இருப்பார்கள். அப்பளவோ அவர்களோ ஒரே நேரத்தில் லட்சம் சாலிகிராமங்களை உருவாக்குகிறார்கள். இதனால் ஒரு பயனும் இல்லை என்று கூறுகிறார். ஆகவே ஞானத்தினால்தான் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கின்றது. நீங்கள் சிவபாபாவை நினைவு செய்து கொண்டு இவருக்கு எதை கொடுக்கிறீர்களோ அதுதான் சேமிப்பாகும். ஆகவே பிரம்மகுமாரர்களுக்கு கூட கொடுக்க தேவையில்லை, கொடுக்க கூடாது என்று சொல்கிறார். ஈஸ்வரன் பெயரால் கொஞ்சம் தான புண்ணியம் செய்கின்றனர் என்றால் அல்ப காலத்திற்கான சுகம் கொஞ்சம் கிடைக்கிறது, அவ்வளவுதான். இரவு பகலுக்கான வித்தியாசம் உள்ளது பக்திக்கும் ஞானத்திற்கும். ஆகவே இந்த முழு சக்கரமே 5000 வருடங்களுடையது, அது சுற்றி கொண்டே உள்ளது என்று யார் இரவில் இருக்கிறார்களோ அவர்கள் சொல்கிறார்கள் லட்சக்கணக்கான வருடங்கள் என்று. யார் பகலில் உள்ளார்களோ அவர்கள் 5000 வருடங்கள் என்று. அரைக்கல்பமாக பக்தி மார்க்கத்தில் நீங்கள் சத்தியமல்லாத விஷயங்களை கேட்டிருக்கிறீர்கள். சத்தியுகத்தில் இது போன்ற விஷயங்கள்லாம் இருப்பதில்லை. வரதானம் விஸ்மிருதி, அதாவது மறதியின் உலகத்திலிருந்து வெளியேறி ஸ்மிருதி சொரூபம் நினைவின் வடிவமாக இருந்து ஹீரோ பார்ட் நடிக்கக்கூடிய விசேஷ ஆத்மாவீர்களாக. ஸ்லோகன்: தைரியம் என்ற முதல் அடியை முன்னால் எடுத்து வைத்தீர்கள் என்றால் தந்தையின் முழுமையான உதவி கிடைக்கும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா பக்திக்கும் ஞானத்திற்கும் எவ்வளவு வித்தியாசம் என்பதை கூட சரியாக கூறுகின்றார். அதை பார்ப்போம். ஈஸ்வரன் பெயரால் கொஞ்சம் தான புண்ணியம் செய்கின்றனர் என்றால் அல்ப காலத்திற்கு கொஞ்சம்தான் கிடைக்கிறது. இங்கு பாபா உங்களுக்கு புரிய வைக்கிறார், நான் உங்கள் முன்னிலையில் இருக்கிறேன், கொடுப்பது நான் தான். இவரும் பிரம்மா சிவபாபாவுக்கு அனைத்தும் கொடுத்துவிட்டு முழு உலகத்தின் ராஜ பதவியை பெற்றுக்கொண்டார் இல்லையா? இதையும் அறிவீர்கள். இந்த மனிதருடைய அவ்யக்த ரூபத்தில் சாட்சாத்காரம் ஆகின்றது. சிவபாபா வந்து குழந்தைகளோடு பேசுகிறார். ஒருபோதும் இந்த சிந்தனை வரக்கூடாது, நாம் மனிதர்களும் பெற்றுக்கொள்வோம் என்று சொல்லுங்கள். சிவபாபாவின் பண்டாராவுக்கு அனுப்பி வையுங்கள். இவருக்கு கொடுப்பதன் மூலமோ எதுவும் நடக்கப் போவதில்லை. மேலும் நஷ்டம்தான் ஏற்படும். ஏழையாக இருப்பவர்கள் 3 ரூபாய் 4 ரூபாய்க்கு ஏதேனும் பொருள் உங்களுக்கு வாங்கி கொடுப்பார்கள். இதைவிடவோ சிவபாபாவின் பண்டாராவில் போடுவதன் மூலம் பல மடங்காகிவிடும். தனக்குத்தானே நஷ்டத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. பூஜை அதிகமாக தேவியர்களுக்கு தான் நடைபெறுகிறது. ஏனென்றால் தேவிகள் நீங்கள் தான் குறிப்பாக ஞானம் கொடுப்பதற்கு நிமித்தமாகிறீர்கள். சகோதரர்கள் புரிந்து கொண்டுள்ளனர். ஆனால் அதிகமாக பெண்கள் தான் பிராமணிகளின் ஆகி வழி சொல்கிறார்கள். அதனால் தேவிகளுக்கு பெயர் அதிகமாகி உள்ளது. தேவிகளுக்கு அதிகம் பூஜை நடைபெறுகிறது. இதையும் குழந்தைகள் நீங்கள் புரிந்து கொண்டுள்ளீர்கள். பக்தி மார்க்கத்தை சேர்ந்தவர்களின் புத்தியில் மற்றும் உங்களுடைய புத்தியில் எவ்வளவு இரவு பகலுக்கான வித்தியாசம் இருக்கிறது. நீங்கள் ஈஸ்வரிய புத்தி உடையவர்கள், அவர்கள் ராவணன் புத்தி உள்ளவர்கள். உங்களுடைய புத்தியில் உள்ளது இந்த முழு சக்கரமே 5000 வருடங்களுடையது, அது சுற்றி கொண்டே உள்ளது என்று யார் இரவில் இருக்கிறார்களோ அவர்கள் சொல்கிறார்கள் லட்சக்கணக்கான வருடங்கள் என்று. யார் பகலில் உள்ளார்களோ அவர்கள் சொல்கிறார்கள் 5000 வருடங்கள் என்று. அரைக்கல்பமாக பக்தி மார்க்கத்தில் நீங்கள் சத்தியமில்லாத விஷயங்களை கேட்டிருக்கிறீர்கள். சத்தியுகத்தில் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் கிடையவே கிடையாது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பாபா என்று தெளிவாக கூறுகிறார், எது உண்மையான சேமிப்பு கணக்கில் சேரும் என்று தெளிவாக கூறுகிறார். சில குழந்தைகள் நன்றாக புரிந்து கொள்வது கிடையாது. பாபா சொல்கிறார், இவருக்கு கொடுப்பதால் உங்களுக்கு எதுவும் சேமிப்பாகாது. பாபா உங்களுக்காக வேட்டி சட்டை கொண்டு வந்திருக்கிறேன் என்று சிலர் சொல்கிறார்கள். அதெல்லாம் சேராது. பிறகு இதையோ புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். பிராமணர்கள் சிவபாபாவின் கஜானாக்களின் மூலம்தான் வளர்கிறார்கள். என்ன அனுப்ப வேண்டும் என்று பாபாவிடம் கேட்க வேண்டிய தேவையே கிடையாது. இவரோ பெற்றுக்கொள்வதில்லை. பிரம்மாவை நினைவு செய்வீர்களானால் உங்களுக்கு சேமிப்பாகாது. பிரம்மாவோ சிவபாபாவின் பண்டாராவிலிருந்து தான் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆக சிவபாபாவின் நினைவு தான் இருக்கும். உங்களுடைய பொருட்களை ஏன் பெற்றுக்கொள்ள வேண்டும்? பிகேக்களுக்கு கொடுப்பது கூட தவறாகும். பாபா புரிய வைத்துள்ளார். நீங்கள் யாரிடமாவது பொருளை பெற்று அணிந்து கொள்வீர்களானால் அவருடைய நினைவு வந்து கொண்டே இருக்கும். ஏதாவது சாதாரண பொருள் என்றால் அதனுடைய விஷயம் ஒன்றுமில்லை. நல்ல பொருள் என்றால் மேலும் நினைவுபடுத்தி கொண்டே இருக்கும். இன்னார் இதை கொடுத்தார் என்பதாக. அவருக்கு எதுவும் சேமிப்பாகாது. ஆக நஷ்டமாகிறது இல்லையா? சிவபாபா சொல்கிறார், என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள், எனக்கு துணிமணி போன்றவைகள் தேவை கிடையாது. இதுவோ சிவபாபாவின் கஜானாவிலிருந்து பெற்றுக்கொள்வதற்கு உரிமை உள்ளது. ராஜ்யத்திற்கும் உரிமை உள்ளது. தந்தையின் வீட்டில்தான் குழந்தைகள் உண்ணவும் அருந்தவும் செய்கின்றனர் இல்லையா? நீங்களும் சேவை செய்து கொண்டே வருமானம் சேமித்து கொண்டே இருக்கிறீர்கள். எவ்வளவு சேவை அதிகம் உள்ளதோ அவ்வளவு வருமானம் அதிகரிக்கும். சிவபாபாவின் பண்டாராவிலிருந்து உண்ணவும் அருந்தவும் செய்வார்கள். அவர்களுக்கு கொடுக்கவில்லை என்றால் சேமிப்பே ஆகாது. சிவபாபாவுக்குத்தான் கொடுக்க வேண்டும். பாபா உங்களிடம் இருந்து வரப்போகும் 21 பிறவிகளுக்கு பல மடங்கு உருவாகும். பணமும் அழிந்து போகும். அதனால் சக்திசாலிக்கு நாம் கொடுத்து விடுகிறோம். பாபா சக்திசாலி அல்லவா? ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அவ்யக்த சமீட்சை செப்டம்பர் 2024. தலைப்பு: ஆசையை அறியாத நிலை என்ற ஸ்திதியை அனுபவம் செய்யுங்கள், மேலும் செய்வியுங்கள். இன்றைய முக்கிய கருத்து என்னவென்றால், சில குழந்தைகள் நல்ல புருஷார்த்திகளாக உள்ளார்கள். ஆனால் புருஷார்த்தம் செய்து செய்து ஆங்காங்கே புருஷார்த்தம் நன்றாக செய்த பின்பு பலனை அனுபவிக்க வேண்டும் என்ற ஆசை வைக்கிறார்கள். அனுபவிக்க வேண்டும் என்ற ஆசை பிராப்தியின் ஆசையை அழித்து விடுகிறது. ஆகவே நன்றாக புருஷார்த்தம் மட்டும் செய்யுங்கள். ஆசை என்ற வார்த்தைக்கு பதிலாக நல்லது என்ற வார்த்தை மட்டும் நினைவில் வையுங்கள். ஓம் சாந்தி.
பரமாத்மாவே சிவபகவானே, படைத்திட வந்தாயே. பரமாத்மாவே சிவபகவானே, படைத்திட வந்தாயே. பரமாத்மாவே சிவபகவானே, படைத்திட வந்தாயே. ஞானமும் யோகமும் என்னிரு கண்கள், ஞானமும் யோகமும் என்னிரு கண்கள், மறவேனே நான் உன்னாமம், மறவேனே நான் உன்னாமம். பரமாத்மாவே சிவபகவானே, படைத்திட வந்தாயே. போகத்தை நீக்கி தாகத்தை தீர்த்து என் பாவத்தை போக்கி மாற்றினாய். போகத்தை நீக்கி தாகத்தை தீர்த்து என் பாவத்தை போக்கி மாற்றினாய். உன்னருளாலே அறிந்தேன் உன்னை, உன்னருளாலே அறிந்தேன் உன்னை, அன்போடு என்னை அணைத்து கொண்டாயே, அன்போடு என்னை அணைத்து கொண்டாயே. பரமாத்மாவே சிவபகவானே படைத்திட வந்தாயே. கலியுக முடிவிலே சங்கமயுகத்திலே பிரம்ம ஞானத்தை ஊட்டினாய். கலியுக முடிவிலே சங்கமயுகத்திலே பிரம்ம ஞானத்தை ஊட்டினாய். புதுயுகம் தோன்றிட மகாருத்ரயாகம், புதுயுகம் தோன்றிட மகாருத்ரயாகம், தேவதா தர்மத்தை நீ படைத்தாயே, தேவதா தர்மத்தை நீ படைத்தாயே. பரமாத்மாவே சிவபகவானே படைத்திட வந்தாயே. சத்தியம் சுந்தரம் சிவமெனும் மந்திரம் மாயையை விலக்கிட செய்திடும் தந்திரம். சத்தியம் சுந்தரம் சிவமெனும் மந்திரம் மாயையை விலக்கிட செய்திடும் தந்திரம். ஐந்து விகாரங்கள் போக்கிட எனக்கு, ஐந்து விகாரங்கள் போக்கிட எனக்கு ஞானத்தை நீயே எனக்களித்தாயே, ஞானத்தை நீயே எனக்களித்தாயே. பரமாத்மாவே சிவபகவானே படைத்திட வந்தாயே.
ஞானமும் யோகமும் என்னிரு கண்கள், ஞானமும் யோகமும் என்னிரு கண்கள், மறவேனே நான் உன்னாமம், மறவேனே நான் உன்னாமம். பரமாத்மாவே சிவபகவானே, படைத்திட வந்தாயே.